Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா நாளை, அதாவது வருகின்ற வெள்ளிக்கிழமையில் உன்னிடத்தில் ஒரு பொருளை கேட்பதற்காக வந்திருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் எதற்காக இதனை கேட்கின்றேன் தெரியுமா? உன்னை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றத்தான் நான் இதை கேட்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நடக்கப் போகின்ற விஷயத்தின் வீரியம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக நீயே உடனடியாக அதனை எனக்கு கொடுத்து விடுவாய். இருந்தாலும் நாளைய தினம் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதனால் இந்த கிழமையில் எனக்கு இதனை கொடுத்து என்னை மகிழ்வித்து உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நினைத்ததையெல்லாம் சாதிக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எதிரிகளை எல்லாம் ஒழிக்க வேண்டும். வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுத்தது, எதையெல்லாம் கொடுத்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்பதை விட உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் சாயப்பா பார்த்து கொள்வான் என்று என்னுடைய பொறுப்பில் நீ விட்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும். நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த வாழ்க்கையை நமக்கு ஏற்றாற் போல நாம் மாற்றிக்கொள்கின்றோம் என்பதுதான் ஒவ்வொருவரினுடைய திறமையும். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, நீ இப்பொழுது இருக்கின்ற, அதாவது நீ இப்பொழுது இருக்கின்ற இப்போது செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வதற்காகத்தான் உன்னை தேடி வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களையும் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற சில மனிதர்களை கண்டதினால்தான் இந்த சாயப்பாவிற்கு இப்படி ஒரு முடிவினை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. ஆபத்துக்கள் எப்பொழுதும் உன்னை தேடி தேடி அல்லவா வருகின்றது. எவ்வளவோ என் குழந்தை ஒதுங்கி வாழ்ந்தாலும், எவ்வளவோ யாருடைய பிரச்சனைகளும் நமக்கு வேண்டாம் என்று ஒதுங்கி நின்றாலும், அதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் இப்பொழுது உனக்கு நடக்க வேண்டும் என்பது இந்த சாயப்பாவின் விருப்பமும் கூட. அதனால் நான் உனக்கு என்ன கொடுக்க போகின்றேன், ஏது கொடுக்க போகின்றேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. தன்னை நம்பி வந்தவருக்கு அன்பை அள்ளி கொடுப்பவர், அதே நேரத்தில் என்னை எதிரியாக பார்ப்பவனுக்கு நான் யமனாக மாறிவிடுவேன். எப்பொழுதுமே இந்த சாயப்பா ஒருவரை பார்க்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த குழந்தைகள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்திருக்க வேண்டும். குறிப்பாக நல்ல விஷயங்களை செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்யாமல் இருந்துவிட்டால் போதும். அவர்களே வந்து தேடி எப்பொழுதும் வந்து நிற்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்பொழுது நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்த வேண்டிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று தெரிந்து உனக்கான உண்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் நினைக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உனக்காக நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருக்கும் ஒவ்வொரு நொடிகளிலும் உனக்கு அத்தனை உண்மைகளும் ஒரு சேர கிடைக்க வேண்டும். சாயப்பா கொடுக்கின்ற இந்த வாழ்க்கை, சாயப்பா கொடுக்கின்ற இந்த வாக்கை உனக்கு நிலைத்திருக்க வேண்டும். இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நிமிடங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக மாறப்போவதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் அல்லவா? எந்த விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் உனக்கு கொடுக்க முன் வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் பல மாறுதலான மனிதர்களையும் உன் கண்முன்னால் காண்பித்து விட்டது. யாரை நல்லவர்கள் என்று தலையில் தூக்கி வைத்து ஆடினாயோ அவர்களே உன்னை அவமானப்படுத்தியதையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாய். யாரை உன் உலகம் என்று சுற்றி சுற்றி வந்தாயோ அவர்கள் நீ எல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை என்று உன்னை அவமானப்படுத்தியதையும் நீ புரிந்து கொண்டாய். இப்படியாக இந்த வாழ்க்கையில் பலவிதமான மனிதர்களை கண்டு கொண்ட என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நாம் அடுத்தது என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்கின்ற குழப்பத்தோடு சுற்றி திரிந்தது எல்லாம் போதும். இதையெல்லாம் கண்டுபிடித்ததே இந்த வாழ்க்கையில் நீ செய்த மிகப்பெரிய சாதனைதான். ஏனென்றால் காலம் முழுவதும் நடித்து கொண்டே இருப்பார்கள். காலம் முழுவதும் இவர்களை கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு இவர்கள் நடித்து கொண்டே இருப்பார்கள். வேண்டுமென்று இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்த வேண்டுமென்று இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தவும் என் குழந்தை, நீ எந்த ஒரு விஷயத்தையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்னவென்று கண்டு கொள்ளாமல் நீ உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை வேண்டுமென்றால் இது போன்ற மனிதர்களுடைய உண்மை முகம் உனக்கு வெளிப்பட்டுத்தானே ஆக வேண்டும். அதனால் இன்று இந்த உண்மைகள் எல்லாம் தெரிந்துவிட்டது என்பதனை நினைத்து நீ சந்தோஷப்படு. இதற்கு மேல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் சில மனிதர்கள் கொடுக்கின்ற உண்மைகள் என்று இவை எல்லாமே உன்னை காயப்படுத்தியதோடும் உனக்கான உண்மைகளை என்னவென்று உனக்கு வெளிப்படுத்தியதோடும் இனிமேல் என்னவாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறும் என்கின்ற உண்மையையும் உனக்கு எடுத்துச் சொல்ல காத்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பா உனக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையில் என்ன இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய திறமை நிச்சயமாக எனக்கு உண்டு. உன்னை ஆட்டி படைத்த ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்றக்கூடிய திறமை எனக்கு உண்டு. உன்னோடு நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைத்தேனோ, உன்னோடு நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் தர நினைத்தேனோ, அதையெல்லாம் என் குழந்தை நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மீட்டு கொண்டு வர வந்து கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் நீ தொலைப்போ தொலைப்பதற்கென்று இங்கு எதுவும் இல்லை. உனக்கு மிகவும் பிடித்தமான பல விஷயங்களை உன்னிடத்திலிருந்து பறிக்கவும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தவும் இவர்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் உனக்கு இன்னல்களை கொடுக்க இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட துடிக்கின்ற குழந்தை என்பதனால்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்கின்றேன். நீ இப்பொழுது என்ன நினைக்கிறாய் குழந்தையே தெரியுமா? நான் உனக்கு நீ கேட்பதை கொடுத்தால்தான் இதையெல்லாம் எனக்கு செய்வாயா? நீ கேட்பதை தான் நான் உனக்கு கொடுத்தால்தான் இந்த ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றுவாயா என்று நீ கேட்கலாம். உண்மை என்ன தெரியுமா? நான் உன்னை இந்த பொருளை கொடு என்று கேட்பதற்கு காரணமே சாயப்பா என்ன கேட்கப் போகிறார் என்று ஒரு ஆர்வத்தோடு தெரிந்து கொள்ள வருவாய் அல்லவா? அப்படியாவது என் வார்த்தைகள் கேட்டு விடுவாய் அல்லவா? என் குழந்தைகள் பலரும் வெளியில் சாயப்பா வைத்திருக்கின்ற தலைப்பை பார்த்து சாயப்பா ஏதோ தீய விஷயத்தை சொல்லப் போகிறார் என்று சொல்லி ஓடிவிடுகிறார்கள். உள்ளே அப்பா என்ன பேசுகிறான் என்பதனை கேட்பதற்கு இவர்களுக்கு பொறுமை இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நான் உன்னிடத்தில் ஒரு பொருளை கேட்கிறேன் என்று சொன்னாலாவது என்னவென்று முழுமையாக கேட்டுவிட மாட்டார்களா என்கின்ற ஒரு எண்ணத்தில்தான் சாயப்பா இந்த பதிவை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். அதற்காக நான் எதுவும் உன்னிடத்தில் கேட்காமலும் போகப் போவதில்லை. ஆனால் இது கட்டாயமாக நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இதனை இந்த சாயப்பா கொடுக்க வேண்டும் என்று நீ மனதார நினைத்துவிட்டால் அது போதும். சர்வ நிச்சயமாக இனி உனக்கு அத்தனை அதிசயங்களும் நடந்தே தீரும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்தே தீரும். இதையெல்லாம் புரிந்து தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கைக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு காரியத்திலும் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சாயப்பா அப்படி என்ன கேட்டுவிடப் போகின்றேன்? சாயப்பாவிற்கு பிடித்த மலர்களான மல்லிகை பூவையும் கனகாம்பரத்தையும் உனக்கு கிடைக்கும் என்றால் அதை மாலையாக தொடுத்து இந்த சாயப்பாவிற்கு நீ போட்டுவிடு. அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வியாழன் வெள்ளி இந்த சாயப்பா வணங்குவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயம் அல்லவா? அதனால் இதையெல்லாம் தவறவிடாமல் எப்பொழுதும் சரியாக செய்து கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நிலை மாற வேண்டும், இந்த சூழ்நிலைகள் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். சாயப்பாவிற்கு பிடித்த மலர் மாலையை எனக்கு சூட்டும் பொழுது உனக்குள் ஒரு தெம்பு பிறக்கும். சாயப்பாவிற்கு பிடித்ததை நாம் செய்துவிட்டோம், அதனால் நம் வாழ்க்கையில் இனிமேல் பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிலை உருவாகிவிடும் என்பது போன்ற ஒரு அழகான நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். நான் சொல்வதையெல்லாம் நீ நம்பாமல் செல்கிறாய், நீ எனக்கு கொடுத்து அதை பெறுகிறாய் என்பதிலாவது உனக்கான மனநிறைவு கிடைக்கட்டுமே. சாயப்பாவிற்கு நாம் மாலை சாட்டி இருக்கின்றோம், அதனால் சாயப்பா நமக்கு நல்லதை நடத்துவார் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். ஒருவேளை சாயப்பாவிற்கு எனக்கு அருகில் இல்லை, சாயப்பா எனக்கு காவலாக இருக்கி இல்லை, அவருக்கு பதிலாக வேறு தெய்வங்கள் இருக்கிறார்கள் என்று நீ சொல்வாயானால் அவர்களுக்கு இந்த மாலையை நீ சாற்று. நிச்சயமாக உன்னுடைய எல்லைக்குள் உன்னை தொட வருகின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை அவர்கள் அங்கிருந்தே திரும்ப அனுப்பி விடுவார்கள். எந்த சோதனைகளும் எந்த சூழ்ச்சிகளும் எந்த சூழ்நிலைகளும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் சாயப்பா நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் உனக்கு தேவையில்லை, எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். அத்தனை விஷயங்களையும் கடந்தும் அத்தனை துன்பங்களையும் தாண்டியும் உனக்கென நான் கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.